ஓகே.
ஆ, வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
சரிங்க,
நம்ம கடைக்கு வந்தது ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷங்க.
இவ்வளோ தூரம் வந்து எங்களை ஆசீர்வதிச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஐயாவோட ஆசீர்வாதமும் எங்களுக்கு இருக்கட்டும். இந்த மாதிரி இந்த கோயில் வேலை தான் செஞ்சிட்ருக்கோம், கவச வேலை தான். எல்லாம் இந்தியா பூராவும் செய்கிறோம், வெளி நாட்டுக்கும் செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் எந்த சிலை சொன்னால் அளவு எடுத்து அதுக்கேற்ற மாதிரி மோல்டு பண்ணி கவசம் பண்ணி பாலிஷு, வெள்ளி, தங்கம் எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். உங்களால் முடிஞ்சது என்ன உதவி பண்ணாலும் பண்ணுங்கள். நல்லா தரமாகவும் பண்ணித்தரோம் உங்களுக்கு.
ஓம் நமச்சிவாய போற்றி. உங்கள் கோபாலையா சக்கரை சித்திரையா பதினெட்டு. இன்னைக்கு சென்னையில் வந்து வடபழனி murugan கோயில் தரிசனம் முடிச்சுட்டு இது நகர் பேர் என்ன?
டி நகர்,
டி நகரில் வந்து இருக்கிறேன். இன்றைக்கி டி நகரில் வந்து மிகப்பெரிய சிலைகளை வந்து சிலை செய்வதில் வந்து சக்கரவர்த்தின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பலாயிரம் கோயிலுக்கு சிலை செஞ்சு கொடுத்துருக்காரு. அந்த நபரோட ஆலயத்தை வந்து இன்றைக்கி ஐயா கருட சித்தர் மூலியமாக இன்றைக்கி வேலைக்கிழமை அவரோட குருவோட ஆசீர்வாதத்தோட இன்றைக்கி வடபழனி murugan ஆசீர்வாதம் இந்த சிலையை வந்து நிறைய இந்த மாதிரி வெள்ளி தங்கத்தில் செஞ்சு கொடுத்துருக்காராம். அதை பார்க்கறதுக்கு அதோட பூஜை பண்ண குடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பு ஏற்று இந்த ஐயா இன்றைக்கி மாரி அம்மாவோட கலசங்கள் என்னென்ன வேணுமோ அடுத்தது வந்து பெருமாளுக்கு உண்டான பாதங்கள்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உண்டான பாதங்கள் எல்லாம் செஞ்சுருக்காங்க. இதை பார்த்து பார்க்க தான் வந்திருக்கோம். இந்த மாதிரி எந்த கோயிலில் கேட்டாலும் நமக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு பாதங்களாக இந்த மாதிரி வெள்ளியில் செஞ்சு நிறைய நிறைய வகையான இது காமிச்சிருக்காங்க. அது இது ஃபுல்லாக வெள்ளி. அவர் அந்த பாகத்தை தான் நம்ம பார்க்குறோம்.
கை அம்பாள், அம்பாள்,
இது கை, இது அம்பாள். இந்த மாதிரி இந்த மாதிரி என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். அதனால் வந்து இந்த ஏரியாவில் டி நகரில் வந்து ராமநாதன் தெருவில் வந்து ஐயா செஞ்சிட்ருக்காரு.
டி நகர், ராமநாதன் தெரு, ராமநாதன் தெரு,
இந்த மாதிரி நிறைய கோயிலோட பழமைகளை வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரு. அது மாதிரி நமக்கும் இன்னைக்கு வடபழனி murugan கோயில் மூலிமா இது ஒரு ஐயாவோட தரிசனம் நமக்கு கிடைச்சி என்ன JK complex
ஜேகே காம்ப்ளெக்ஸ் சொல்லுங்கள். J J K complex.
Chennai.
Chennai அதில் வந்து அது மூலிமா நிறையா வந்திருக்காங்க. அந்த மாதிரி நிறையா விஷயத்த நம்ம பண்ண போகிறோம். ஓம் நமச்சிவாய. குருவோட ஆசீர்வாதத்தோட மேலும் மேலும் வளரணும். அந்த பதினெட்டு சித்தரும் நவக்கோடி சித்தரும் முக்கோடி தேவர்களும் அவருக்கு மேலும் மேலும் வளர்த்துறதுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு மனப்பூர்வமாக அந்த கோபால சித்தர் ஆசீர்வாதமும் சாக்கடை சித்திர ஐயா ஆசீர்வாதமும் நவக்கோடி சித்திரங்களும் முக்கோடி தேவர்களும் அவர் கூட இருக்கணும்னு மனப்பூர்வ பிரார்த்தனை பண்ணுறேன் ஐயா. மேலும் மேலும் நல்லா வளருங்க. இந்த பதினெட்டு சித்தருங்களும் உங்களுக்கு கூட இருந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ம் ஓகே.